தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, SI exam 2025 வந்து கால்ஃபர் ஆயிருக்கு. அதுல உளவியல்ல 20க்கு அவுட் ஆஃப் 20. என்ன சார் 20க்கு அவுட் ஆஃப் 20 அப்படின்னா வந்து மொத்தம் வந்து சைக்காலஜி மேக்ஸ்ல 40 கொஸ்டின், அதே போல பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தமிழ்ல 10 கொஸ்டின், சைக்காலஜி இங்கிலீஷ்ல 10 கொஸ்டின், உங்களுக்கு வந்து 60 கொஸ்டின் வரும். இதுல இந்த மேக்ஸ்ல கேட்குற 40 கொஸ்டின், ஒரு ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆஃப் மார்க் கொடுப்பாங்க. அப்போ அந்த 20க்கு 20 எடுக்க என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறதா வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னால ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா வந்து ஏப்ரல் 16ஆம் தேதி நம்ம சேனல்ல SI காக்கி காதலன் 2025 அப்படிங்கிற சைக்காலஜி டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா only for maths and Tamil, maths and தமிழ்லேருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து நடத்த போறோம். இங்கிலீஷ் வந்து அது நீங்க படிச்சுக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடியது மேக்ஸ்ல கேட்குற 40 கொஸ்டின், தமிழ்ல கேட்குற 50 கொஸ்டின். அந்த 25க்கு அவுட் ஆஃப் 25 மேக்ஸ் தமிழ் சேர்த்து 25க்கு அவுட் ஆஃப் 25 வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போறோம். அதுக்குரிய டெஸ்ட் பேட்ச் தான் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தின டீட்டெயில்ஸ் வந்து வேணும் அப்படின்னா வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம் உளவியல படிக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து odd man out in words and numbers. Odd man out அப்படின்னா என்ன அப்படின்னா 4 ஆப்ஷன் இருக்கும். அந்த 4 ஆப்ஷன்ல 3 ஒரே மாதிரி இருக்கும், ஒன்னு மட்டும் வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த பொருந்தா ஒன்றை கண்டறிக அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து ஆட்மேன் அவுட்னு சொல்லுவாங்க. அது வந்து வேர்ட்ஸ்லயும் இருக்கும், நம்பர்ஸ்லயும் இருக்கும். நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா 3 ஸ்கொயர் நம்பர் 3 கொடுத்துட்றாங்க, ஒரு கியூப் நம்பர் இருக்கு. அப்போ அந்த ஒரு கியூப் நம்பர் வந்து ஆட்மேன் அவுட். அந்த மாதிரி பொருந்தாத ஒன்றை கண்டறிக அப்படிங்கிறது அது. இது வேர்ட்ஸ்லயும் வரும், நம்பர்ஸ்லயும் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் நம்பர்ஸ் அண்டு லெட்டர்ஸ். லெட்டர்ஸ்லையும் வரலாம், நம்பர்ஸ்லையும் வரலாம். மிஸ்ஸிங் நம்பர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா கண்டினியூவா வந்து சீரீஸ் நம்பர் 1 2 4 6 டேஷ் 10 இப்படி இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சீரீஸ்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரிலேஷன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து மேக்கப் ஆயிரும். ஸோ அப்போ அந்த ரிலேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நம்பரை ஃபைண்ட் அவுட் பண்றதா வந்து மிஸ்ஸிங் நம்பர்ஸ். அதே மாதிரி லெட்டர்ஸ்ல ஒரு லெட்டர்ஸ்ல எப்படி வரும்னு பாத்தீங்க அப்படின்னா ABC CDF, அடுத்து டேஷ் கொடுத்துருவாங்க, அப்புறம் IGK இந்த மாதிரி வரும். இதுல வந்து நம்ம ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வேர்ட் அரேஞ்ச்மெண்ட். வேர்ட் அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரே ஒரு விஷயத்து சம்மந்தப்பட்ட 4 வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா பருத்தி, அப்புறம் நூல், ஆடை, சட்டை, இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இது நம்ம அரேஞ்ச் பண்ணணும். எப்படி அரேஞ்ச் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பருத்தியிலேருந்து நூல் வரும், நூல்ல இருந்து துணி வரும், துணியை தைச்சா சட்டை ஆகும். இதுதான் வந்து வேர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபிகர் கவுண்டிங். ஃபிகர் கவுண்டிங்ல என்னென்ன அப்படின்னா ஸ்கொயர் கொடுத்துருவாங்க. இப்படி ஸ்கொயருக்குள்ள ஸ்கொயர் இந்த மாதிரிலாம் கொடுத்து இதுல எத்தனை சதுரம் இருக்கு, அதே மாதிரி எத்தனை செவ்வகம் இருக்கு, அல்லது எத்தனை முக்கோணம் இருக்கு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட் சம்ஸ். ஹைட் சம்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு அதில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு நம்ம ஹைட் வைஸ் வந்து நம்ம அவங்கள அரேஞ்ச் பண்ணணும். ஏ வந்து பிஏவோட உயரமானவர், ஆனால் சிஏவோட குட்டையானவர் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதை வச்சு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதை அரேஞ்ச் பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணி கேட்குற கொஸ்டின்ஸ் கீழே 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஜ் சம்ஸ். அதே மாதிரி தான் எப்படி இந்த ஹைட் சம் இருக்கோ அதே மாதிரி ஏஜ் சம்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இவர் ஏ என்பவர் பிஏ விட 10 வயது பெரியவர், பி என்பவர் சிஏ விட 3 வயது சிறியவர், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதில் நாம சம் சால்வ் பண்ற மாதிரி இருக்கு, இது பார்க்கணும். அடுத்தது பிளட் ரிலேஷன். பிளட் ரிலேஷன் உங்களுக்கு தெரியும். தந்தை மகன், இவருக்கு வந்து பேரனாகிறாரு, இவருடைய மகன் இவர் இதாகிறாரு, அந்த மாதிரி வந்து வரும். அதையும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண மாதிரி வர்றது தான் வந்து பிளட் ரிலேஷன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அனாலஜி. அனாலஜி அப்படின்னா வந்து ஒப்புமை அறிதல் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா சைக்கிள் அப்படின்னா சக்கரம், சைக்கிளோட சக்கரம் வேணும், புரிஞ்சுங்களா? அதே போல இது வந்து இந்த ரெண்டுக்கு என்ன ஒரு ரிலேஷன் அப்படிங்கிறது பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. சைக்கிளுக்கு வந்து 2 சக்கரம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கார் அப்படின்னா 4 சக்கரம். ஸோ இது நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த மாதிரி வந்து கேட்கறதா வந்து அனாலஜி அப்படிம்பாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா coding and decoding. Coding and decoding அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளஸ் என்பது மைனஸை குறிக்கும், மைனஸ் என்பது பிளஸை குறிக்கும், இன்ட்டு என்பது வகுத்தலை குறிக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சம் இது கொடுத்துருவாங்க. அதை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதை பேஸ் பண்ணி வந்து சம்ஸ் அப்படி வரும். இன்னொன்று மாதிரி என்ன அப்படி வரும்னு தெரியுங்க. இன்னொன்று மாதிரி எப்படி வரும் அப்படின்னா ABCD என்பது XYZ குறிக்கும், இந்த மாதிரி வரும். அது ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வரப்போ உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா syllogism, statement and conclusion. Syllogism அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட், எந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், 1 2, இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். என்ன எப்படி ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா வந்து ஏ என்பது பிக்குள் அடங்கும். அதாவது வென் டயக்ராம் மாதிரியும் அது சொல்லலாம். பட் சிலாஜிசம் அப்படிங்கிறது வந்து வேற. வென் டயக்ராம் வரும் இந்த மாதிரி இருக்கும். இப்படி பார்ப்போம் இல்லைங்களா? ஏ என்பது பியுடன் தொடர்புடையவர், பி என்பவர் சி உடன் தொடர்புடையவர். ஸோ இந்த மாதிரி சம்ஸ் வரும். அதுதான் வந்து ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்க்ளூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வேர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வரும், அது ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்தது வந்து ரேங்கிங். ரேங்கிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வகுப்புல வந்து 40 பேர் இருக்காங்க. ஏ என்ற மாணவர் 28வதா இருக்கிறாங்க. இப்ப புதுசா 2 மாணவர்கள் வந்து சேர்றாங்க. அப்ப ஏ என்பவருடைய இடம் என்ன, இந்த மாதிரி கேட்கறதா வந்து ரேங்கிங். அல்லது அடுக்கு சொல்லுவாங்க, வரிசைப்படுத்த சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரலாம். அடுத்து ப்ராபபிலிட்டி அப்படின்னா வந்து நிகழ்தகவு. சரிங்களா? நிகழ்தகவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் வரும்னா மேக்ஸிமம் இதில் எல்லாமே டீப்பாலாம் போகிறதில்ல, உங்களுக்கு 9th 10th புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் தான் வந்து வருது. சரிங்களா? பாருங்க, இந்த நிகழ்தகவுல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நிகழ்தகவு ரொம்ப கஷ்டம்லாம் வந்து சொல்ல முடியாது. எப்படி சீட்டுக்கட்டு, புரிஞ்சுங்களா? சீட்டுக்கட்டில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ், நாணயங்கள்லாம் வந்து வரதில்லைங்க. மேக்ஸிமம் நிகழ்தகவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சீட்டுக்கட்டில் தான் வந்து வருது. அது அடுத்தது வென் டயக்ராம், இதுதான் பார்த்தோம் இல்லையா? ஸ்டேட்மெண்ட் அண்ட் க்ளோஸ், சிலாஜிசம், when டயக்ராம்லாம் எல்லாம் சேர்ந்த மாதிரி தான் வரும். இப்படி இந்த மாதிரி வென் டயக்ராம் வரும், சதுரம் இருக்கும், ரவுண்டுக்குள்ளே வந்து இப்படி ஒரு முக்கோணம் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பாஸ் ஆனவங்க, இவங்கெல்லாம் ஃபெயில் ஆனவங்க, இந்த மாதிரி வரும். ஒவ்வொன்றையும் நான் உங்களை வந்து டெஸ்ட்ல நம்ம கவனிச்சுக்கலாம். அடுத்து வந்து 2D சதுரம், செவ்வகம், இதுல வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்ட் சம்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்தது கோணங்கள். கோணங்கள் உங்களுக்கு தெரியும்ல, குறுங்கோணம், நெடுங்கோணம், இது எல்லாமே இருக்கு இல்லையா? இந்த கோணங்கள்ல வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கு. அடுத்து டேட்டா இன்டர்பிரேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். டேட்டா இன்டர்பிரேஷன்னா என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா கொடுத்தோம், 2020ல எவ்வளோ மக்கள் தொகை, 21ல எவ்வளோ, 22ல எவ்வளோ, இந்த மாதிரி கொடுத்து டேட்டா டயக்ராம் கொடுத்துட்டு அதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும். இதுல தான் வந்து அதிக கொஸ்டின்ஸே வரும். அடுத்து நம்பர் சீரியஸ். நம்பர் சீரியஸ் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா 1 square plus 2 square plus 3 square plus dot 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 n square, என்னோட மதிப்பு காண்க. ஸோ அந்த மாதிரி, அதாவது கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரும் இல்லையா? ஸோ அது இது எல்லாம் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி வரும். அடுத்தது வந்து சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா சுருக்குதல், போர்ட் மாஸ் ரூல். போர்ட் மாஸ் ரூலை பயன்படுத்தி யூஸ் பண்றதா வந்து சிம்பிளிஃபிகேஷன். அடுத்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்லாம் உங்களுக்கு தெரியும். ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து பார்க்கணும். அடுத்து பர்சன்டேஜ் சம்ஸ் எப்படின்னா 600இல் 2% 3% எவ்வளோ, இந்த மாதிரி எல்லாமே மேக்ஸிமம் புக் கொஸ்டின்ஸ் தான் வந்து வருது. இந்த ரீசனிங் தான், இந்த odd man out, missing number இதெல்லாம் தான் வந்து வெளியே போகுது. மற்றபடிக்கு இந்த ஆப்டிடியூட் எல்லாமே, ஆப்டிடியூட் அப்படின்னா இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா ப்ராபபிலிட்டி, வென் டயக்ராம், 2D கோணங்கள், இது எல்லாமே இந்த நம்பர் சீரியஸ், சிம்பிளிஃபிகேஷன், ரேஷியோ, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் புக் கொஸ்டின்ஸ் தான் வரும். அடுத்தது லாப நஷ்டம். லாப நஷ்டம் உங்களுக்கு தெரியும், கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் அதே தான். அடுத்து calendar sums and day sums. Calendar sums அப்படின்னா வந்து இந்த வருடத்தில் இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னையிலிருந்து 465வது நாள் வந்து என்ன கிழமை, அந்த மாதிரி வரும். அடுத்து டே சம்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நேற்றைக்கு முந்த நாள் வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு 4 நாள் கழிச்சு என்ன கிழமை. ஸோ இந்த மாதிரி வரதா வந்து டே சம்ஸ். மேக்ஸிமம் இந்த ஏரியா இது எல்லாமே வந்து நீங்க கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஷூரா 20 out of 20, அதாவது சைக்காலஜி மேக்ஸ்ல 20 out of 20 வந்து உங்களால் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்க டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஷூரா 100% வந்து இதை எடுத்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் பத்தி மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு 7667448486 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.